Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் காடை சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அன்றைக்கி பத்து காடை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் முழுசாக கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்திருக்க காடையை பொறுத்து மசாலாவை கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். மசாலா ரெடி பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள். கலர் அதிகமாக இருக்கும், காரம் குறைவாக இருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். சாதாரண மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தால் குறைவாக சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு முட்டை உடைச்சி சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு கெட்டியான தயிர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு பொடி உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி. சேர்க்கலனாலும் பரவாயில்ல, சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம், இட்லி மாவு பதத்துக்கு கெட்டியாக இருக்கணும். நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இனி இதில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தோட சாறு, பெரிய பழமாக இருந்தால் பாதி எடுத்தால் போதும். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா காடையில் சேர்த்துடலாம். நான் அன்றைக்கி பத்து காடைக்கான மசாலா ரெடி பண்ணியிருக்கேன். அஞ்சு காடையாக இருந்தால் இதில் அப்படியே பாதி மசாலா சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே காடை கிரேவி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க, லிங்க் கொடுக்குறேன். மசாலெல்லாம் எல்லா கறியிலையும் படும்படியாக நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. தயிர், முட்டை, எலுமிச்சம்பழம் எல்லாம் சேர்த்துருக்கோம். நல்லா ஊறி வரும்போது கறி நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இருக்கட்டும், அரை மணி நேரம் ஊறி வந்திருக்கு. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மிதமான தீயில பொரிச்சு எடுத்துக்கோங்க. தீ ரொம்ப அதிகமாக வச்சுட்டிங்கன்னா மேல் பகுதியில் சீக்கிரமாக வெந்துடும், உள் பகுதியில் வேகாமல் இருக்கும். அதனால் மிதமான தீயில வச்சு தானே வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஓரளவு வேகிறது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். வெந்ததுக்கப்புறமா மறைச்சி விட்டுக்கோங்க. இல்லைன்னா மேலே இருக்கக்கூடிய மசாலா உந்து வந்துடும். ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, மறைச்சி விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரும்போது ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். நல்லா பொரிஞ்சிருக்கு, எடுத்துடலாம். கம கமன் நல்ல வாசனையாக இருக்குது. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கிறதால மசாலா எதுவுமே உதிரலை. நல்ல மசாலாவோட ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அதே நேரத்தில் மேல் பகுதியில் நல்ல மொறுமொறுப்பாகவும் உள் பகுதியில் நல்லா சாஃப்டாகவும் வந்திருக்கு. பிராய்லர் சிக்கன் ஹெல்த்தி இல்லைன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாங்கி செஞ்சு பாருங்கள், அதே சுவையில் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.